ஏன்னா எனக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணை மூடுற வரைக்கும் தானே இந்த கணக்கு வழக்கு. கண்ணை மூடிட்டா என்ன கணக்கு வழக்கு? மண்ணுக்குள்ள போகும்போது கடைசியா நம்ம மேல போட்டுக்கிற சட்ட துணிமணி தவிர அது வேற என்ன உள்ள நம்ம கூட வரப்போகுது? அப்புறம் சாரியும் கிடையாது, அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஐயனாலும் வராது, அம்மானாலும் வராது. வருமா? எனக்கு உள்ள போகும்போது எதுவுமே தேவையில்லை. நீ உள்ள ஒத்த சொட்டு கண்ணீரை கூட நீ விட்டியா, உண்மையிலேயே அழுகிறியா, எல்லாம் நடிப்பு அழுகுறியா, நான் எந்திரிச்சு பார்க்க போறேன்னா ஒன்று நல்லா புரிஞ்சுக்க, நான் செத்தாலும் உள்ள போனாலும் நீ என் முன்னாடி நின்று அழுகிறவன் எவனா இருந்தாலும் நான் அண்ணன் என்ன சொல்ல நினைச்சிருப்பாருன்னு நீ நினைச்சா ஒன்னே உனக்கு, இந்த சமூகத்துக்கு நீ ஒழுங்கா நியாயமா நம்பிக்கையோட நேர்மையா சுயநலம் இல்லாம அர்ப்பணிப்போட நீ முதல்ல குடிகாரனா இருக்காத. குடிகாரன் சமூக வேலைக்கு வராது. நீ குடிக்க கூடாது. கட்சினா என்ன பிரச்சனைனா விட்டுட்டு கட்சிக்காக போறேன்னு சொல்றவனா இரு. உன் வாழ்க்கையில ஒரு பங்கு இந்த சமூகத்துக்கு அர்ப்பணி. நான் தினசரி ஒரு பத்து பேரை சேர்த்து பேசி நான் கட்சிக்காரனை மாத்துன்னு சத்தியம் எடுத்துக்கோ. உன் இயக்கத்தை வள, ஊர் ஊரா போய் கிளை கட்டு, பத்து பேரை சந்தி, உன் கட்சி என்னென்ன சாதனை பண்ணியிருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பத்து பேருக்கு எடுத்து சொல்லு. உனக்கு தெரியாட்டி தெரிஞ்ச தலைவர்கள்ட்ட வந்தானே நம்ம சமூக வரலாறு கட்சி வரலாறு சொல்லுன்னு கேளு. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாதுன்னா பதிவு போடு, பத்திரிகையில ஊடகத்துல எழுது, புத்தகங்கள் வெளியிடு. அடுத்த தலைமுறைக்கு நீ யாருங்கிறத சொல்லு. நாளைக்கு சொல்லிக்கிருவோம் நாளைக்கு சொல்லிக்கிருவோன்னு தெரிஞ்சவங்களாம் செத்து போயிட்டா எப்படிடா சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? புரிஞ்சுக்கங்க. இதுதான் நான் இந்த பொதுக்குழுல சொல்ற செய்தி. தேர்தல் வரும் போகும், எம்எல்ஏ ஆகிறோம், அதுக்கு கடமை செய்யறோம். நானே இல்லாம போயிட்டேன். இந்த பணியை யாரப்பா தொடர்றது? யாரு எடுத்து செய்யறது? உங்கள யாரு? அந்த செய்யறவனுக்கு பக்குவம் வந்துருச்சா? நான் தானே அடுத்த தலைமை இருக்க போறேன். அந்த பக்குவத்தை நீ வளர்த்துக்கிட்டியா? அனுசரிக்கிறியா? விட்டு கொடுக்குறியா? சகோதர உணர்வோட இருக்கிறியா? கட்சிங்கிறத புரிஞ்சுக்கிட்டியா? கட்சிக்கு உன்னுடைய கடமையை செய்கிறியா? படிச்சுக்கணும்னு நினைக்கிறியா? எனக்கு வாத்தியாரெல்லாம் இருந்தாங்க. திருமறை குலசேகரன் இருந்தார் எங்க வாத்தியார். எனக்கு வாத்தியார் எனக்கு மார்க்சியம் சொல்லி கொடுத்தார். எங்க அண்ணன் வடிவேல் என் கூட எதிர்ப்பா இருக்கார், இருந்துட்டு போட்டார். ஆனா எனக்கு வாத்தியார், நான் அவர் படிச்சுக்கிட்டேன். ஆனா படிச்ச மாணவன் எங்க இருக்கேன், படிச்ச வாத்தியார் எங்க இருக்காரு பாத்தியா? அதே வித்தியாசம். புரியுதா? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடற படிக்கிறத சுத்தமா படி. கற்ற பின் படிச்ச பிறகு நீ என்ன செய்யணும்? படிச்சதுக்கு எதிராக செயல்படுனா வள்ளுவர் சொன்னாரு, என்ன படிச்சியோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கடான்னு சொல்றாரு. நிற்க அதற்கு தக. நான் அதற்கு தக நிற்கிறேன். மார்க்சியனா இருக்கிறேன், அம்பேத்கரிஸ்டா இருக்கிறேன், பெரியாரிஸ்டா இருக்கிறேன், இமானுவேல் மகனா பேரனா நான் இருக்கிறேன். நீ வெறும் வாத்தியாரா இருக்க, நீ வெறும் வாத்தியார் தலைவர பாடத்தை சொல்லிட்டு கையில துணியை போட்டு உள்ள ரெண்டு வரல மூணு வரல பொடிச்சு வியாபாரம் பேசுறீங்க. நீ எப்படி தலைவரே? சுயநலம். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? ஆகவே கட்சியை புரிஞ்சுக்க, இயக்கத்தை புரிஞ்சுக்க, வரலாறை புரிஞ்சுக்க, கொள்கையை புரிஞ்சுக்க, கோட்பாடை புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, அதை மற்றவனுக்கு சொல்லு. ஓடு, தெருவெல்லாம் ஊரெல்லாம் ஓடி என் கட்சி ஒண்ணு இருக்கப்பா, ஒரு இயக்கம் இருக்கப்பா, அரு மருந்தப்பா, இது இது கை விளக்குறா, கண்ணு தெரியாதவனுக்கு கையில் டார்ச் லைட்டரா, இது ஏமாத்துக்காரங்க மத்தியில ஒரு நல்ல கட்சி இருக்கப்பா. ஏய் இது இன்னெல்லாம் செஞ்சிருக்கோம்டா, சமுதாயத்துக்கு இன்னும் செய்வோம்டா. போலிகளை நம்பாத தப்பான முன்னாடி போல சமூகம் ஒண்ணு சேர வேண்டிய அவசியம் இருக்கு, அதிகாரத்தை பெற வேண்டியிருக்கு, ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்கும், வா வா வான்னு கூப்பிட்டு கட்சியை வளர்க்கறது உன் கடமை. ரைட்டா? கட்சியை உருவாக்கு, கட்சியினுடைய வரலாறை எழுது, எடுத்து சொல்லு. அதிகாரம் கிடைக்கும் போது கட்சிக்காரனையும் காப்பாற்றணும், சமுதாயத்தையும் காப்பாற்றணும். புரியுதா? பசிக்கிறவனுக்கு மீன் கொடுக்க கூடாது, என்ன கொடுக்கணுமா? பசிக்கிறவனுக்கு மீன் கொடுக்காத, அவன் கையில தூண்டி கொடுன்னு சொல்லியிருக்கான். இதுக்கு பொருள் தெரியுதா? எனக்கு நல்லா மீன் பிடிக்க தெரியும். என் மகனுக்கு பத்து வருஷத்துக்கு மீன் பிடிச்சி போட்டே இருக்கேன், சாப்பிட்டே இருக்கான். ஆனா எனக்கு எப்படி மீன் பிடிக்க தெரியும் என் மகனுக்கு கற்றுக் கொடுத்துருக்கணும்ல. நான் செத்து போனேன், அப்பா மீன் கொடுனா எங்கேருந்து வரும்? மண்ணைத்தான் தெரியும். அப்ப அவனுக்கு மீன் பிடிக்க சொல்லி கொடுத்துருந்தா சரி, எங்க அப்பா செத்துட்டாரு, நான் மீன் பிடிச்சி சாப்பிட்டுக்கிறேன். என்ன விஷயம்? அரசியலை நீ கத்துக்கிறது முக்கியம் இல்ல, அரசியலுடைய தேவை அவசியத்தை அடுத்த தலைமுறைக்கு சொல்லு. அவன் எப்படி வாழணும், இந்த நாட்டுல வாழ முடியும்னு சொல்லிக் கொடு. நான் சொல்றது புரியுதா? இதுதான் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லுகிற செய்தி. என்னை கேட்கிறவன் கேட்டுக்க, ஏத்துக்கிறவன் ஏத்துக்கிற, புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்கிற. என் கூட வாரவன் வா. எத்தனை பேர் வந்து இந்த வண்டியில ஏறி இறங்கி போயிட்டான் தெரியுமா? இது மெட்ராஸில் ஓடுற எலக்ட்ரிக் ட்ரெயின் மாதிரி பூங்காவில் தொடங்கும், பார்க் டவுன்ல தொடங்கி குடு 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 குடுன்னு போய் தாம்பரம் வரைக்கும் போகும். அஞ்சு நிமிஷம் நிற்க, மறுபடியும் குடு குடு குடுன்னு போய்கிட்டு இருக்கோம். எவன் ஏறுறா எவன் இறங்குறா அதெல்லாம் கவலை கிடையாது. இந்த வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். புரியுதா? நீ வர்றவனா கடைசி வரைக்கும் வா, இடையில இறங்கினா போய்கிட்டே இருக்கும், கவலையே பட மாட்டோம். ஆனா எனக்கு கேட்கிறேன்டா, எந்த கட்சியை பார்த்தாலும் உங்ககிட்ட இருந்தா வந்தீங்கய்யா, எந்த கட்சியில போனாலும் அண்ணே நீங்க வளர்த்த புள்ளனே உங்கள்கிட்ட அரசியல். ஏடா ஏடா நான் உனக்கு அரசியல் சொல்லி கொடுத்ததை விட்டுட்டு ஓடி போறதுக்காடா சொல்லி கொடுத்தேன். ஆ சரிப்பா, நீ இருக்கிறவனுக்காக விசுவாசமா இருன்னு நான் சொல்லுவேன். எங்க இருக்கிறியோ அங்க விசுவாசமா இரு. நம்ம கிட்ட இருந்து பே போனவனை சேர்த்தாலே ஒரு மாநாடு போடலாம் போல அவ்வளவு பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தோம்ன்றாங்க. நம்ம வேற ஓடி போவாடா நான் சொல்லி கொடுத்தேன். அடா பாவிகளா. ஆ அவங்களுக்கு மத்தியில நே அவங்கள பேசுறோம்னு எங்களை பேசாத. என்ன எவ்வளவு இடியா இருந்தாலும் தங்க மாதிரி போக மாட்டான் அவன் தம்பின்னு சொல்ற தங்க மாதிரி மாதிரி இருக்கான். ஏன்னா அவனுக்கு ஓட தெரியாது, அவ்வளவுதான் அவனுக்கு.